பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சீமானுடைய சமீபத்திய பெரியார் மீதான காழ்ப்புகளுக்கான காரணம்னு அந்த கட்சியிலிருந்தே வெளியே வந்த ஜெகதீச பாண்டியன் போன்றவர்கள் கோபால்ஜி, குருமூர்த்தி இவர்களை எல்லாம் சந்தித்து விட்டு வந்த பிறகுதான் இந்த வேலையெல்லாம் செய்கிறார், தொடர்ச்சியான கான்டாக்டில் இருக்கிறார்லாம் சொல்கிறாங்க. கொளத்தூர் மணி அவர்களும் இதை ஆரம்பத்தில் இந்த கட்சி ஆரம்பித்த பெயர் வாங்கி கொடுத்த நாள்லேருந்தே குருமூர்த்தியோடு ஆசாமிக்கு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். பேராசிரியர் தோ பரமசிவன் மரணமடைவதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பு இவனுடைய அரசியல் நடவடிக்கைகள் இவன் சங் பரிவார அமைப்புகளுக்கு துணை போகும் விதமாக தன்னுடைய அரசியலை கட்டமைப்பதுக்குள்ள அவருக்கு ஒரு பார்வை இருந்தது.
முருக வழிபாடு பழைய திராவிட வழிபாடு, இதை வைத்துக்கொண்டு திராவிடருடைய தெய்வம் முருகன், இதை வைத்துக்கொண்டு வீரத்தமிழர் முன்னணின்னு ஒன்று கட்டியிருக்காராம் சீமான். என் மாணவர் தான், இங்கெல்லாம் வரமாட்டார். இப்போ இங்கே வந்துட்டு இருந்தார், இப்போ வரமாட்டார். நான் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னேன், இன்னும் இங்கே வரமாட்டார்.
முருகனை பற்றிய ஒரு கேள்வியை, அதாவது பண்பாடு தொடர்பான ஒரு நேர்காணல், அதில் முருகன் தமிழ் கடவுளா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது.
ம்.
முருகன் திராவிட பண்பாட்டில் சனாதன இந்து மதத்துக்கெல்லாம் முன்பிருந்தே இங்கு வழிபட்டு வரக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால்தான் இப்போ வந்து அவரை வைத்து வீரத்தமிழர் முன்னணின்னு சீமான் கூட ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காப்புல.
ம்.
நமக்கு தெரிஞ்சவர் தான், நம்ம மாணவர் தான், ஆனால் இப்பெல்லாம் வரமாட்டார், அவரை கட்சி ஆரம்பிக்காதீங்கன்னு சொன்னேன், அதனால் இப்பெல்லாம் இந்த பக்கம் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறார். இவன் சீமானே வந்து பலமுறை மேடைகளில் தோ பரமசிவன் என்னுடைய ஆசிரியர்லாம் சொல்லுவதுண்டு. இது ஒன்று. அதாவது இதுக்கு ஒரு தொடர்ச்சியான கன்சிஸ்டன்சி இருக்குது. இவன் எந்த புள்ளியிலிருந்து சங் பரிவாரின் ஊதுகுழலாக மாறினான் அப்படிங்கிறதுக்கு. பெரியாரை விளாசுவது, பெரியாரை எதிர்ப்பதுதான் என்னுடைய அரசியல்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவன் அடுத்து என்ன செய்ய போகிறான்ங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இந்த கும்பல் இவனுக்கு இட்ட பணி என்பது திராவிடத்தை வீழ்த்துவது, திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது. அதில் தோல்வி அடையும் போது என்னடா செஞ்ச, 10 வருஷமா என்னத்தை தான் நொட்டிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அப்ப நீங்க கொடுத்த பணியை என்னால் செய்ய முடியல, ஆனா நான் உங்களுக்கு சுகமளிக்கும் வேறொரு வேலையை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு தான் பார்ப்பனர்களுக்கு பிஜே செய்யக்கூடிய உருவி விடக்கூடிய இடத்துக்கு
எச்ராஜ் ஆகிற மாதிரி யாரெல்லாம் பேரறிஞர் அப்படின்னு பட்டம் கொடுக்குறதெல்லாம் வந்து
அவங்களோட சமகாலத்தில் வாழ்றாங்க, அவங்கள ஏதாவது புகழ்ந்துட்டு போகணும்னு கூட விட்டுறலாம். ஆனால் அவன் எந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுறான்னா, பார்ப்பனர்களை எதிரிகளாக கட்டமைத்து விட்டார்கள், அவர்கள் பாவம் செய்யாதவர்கள்.
ம்.
இந்திய வரலாற்றில், தமிழ்நாட்டு வரலாற்றில் பார்ப்பனர்களை எதிரிகளாக கட்டமைத்ததே திராவிட இயக்கம் தான், பெரியார் தான்.
ம்.
அதுவே பெரிய பிழை.
ம்.
வெறும் 3% இருப்பவனை காட்டி பூச்சாண்டி காட்டி காட்டி இவங்க தான் வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க, அவன் பாவம், இது வந்து காலகாலமாக சோ போன்றவர்கள், குருமூர்த்தி போன்றவர்கள் பேசி கொண்டு வரக்கூடிய ஒரு வாதம், துக்ளக் வாட்ஸ்அப் கண்டென்ட்.
ம். ம். ஏதான்.
அதை மேடையில் வெளிப்படையாக பேச தொடங்கிவிட்டான்.
100க்கு 3 பேர் பிராமணன். இவனை அடிச்சா 30 பேர் திராவிட. இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடே ஆ திருடே ஆ திருடேன்னு.
ம்.
அதாவது நீங்க சொன்ன வேலை என்னால் செய்ய முடியல, எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு வேலை இருக்கு, கவ்வணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா கடைசி கடவா வரைக்கும் கவ்விடுவேன் அப்படிங்கிறத அவன் வெளிப்படையாக டெமோ காட்ட ஆரம்பிச்சிருக்கான்.
ம். ம்.
அதாவது ஊவே சாமிநாத ஐயர், மறைமலை அடிகள், பாரதியார் இவர்களுக்கு நிகரான ஒரு திராவிடன் உண்டா?
ம்.
இவர்கள் தமிழுக்கு செய்ததை போல வேறு யாராவது செய்திருக்கிறார்களா?
ம்.
இவங்கெல்லாம் வந்து தமிழுடைய இலக்கியத்துறையில் வேலை செய்தவர்கள். காலகாலமாக புலவர்கள் இருந்திருக்கிறார்கள், இலக்கியத்துறையில் வேலை செய்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன இடம் கிடைக்குமோ அதை விட மன்னர்களுக்கும் அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர்களுக்கும் ஜனநாயகம் வந்த பிறகு மக்களுக்கான அரசியல் செய்தவர்களுக்கும் மதிப்பு அதிகமாக தான் கிடைக்கும்.
ம்.
ஒரு புலவருக்கு கிடைப்பதை விட அரசியல் தலைவருக்கு கண்டிப்பாக கூடுதலான கவனிப்பு தான் கிடைக்கும்.
கூடுதலாக தான் கிடைக்கும்.
எங்கே கொண்டு வந்து நிறுத்துறானா? சரி, இவனுடைய லாஜிக்கே வந்தாலும் மேடைக்கு மேடை பாரதிதாசனை புகழ்றான்ல, அவர் தன்னை திராவிடர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார். இன்னும் சொல்ல போனால் கடைசியில் அவர் திமுகவுடைய எம்எல்ஏ பாண்டிச்சேரியில்.
ம். ஆமாம்.
கடைசி வரை பெரியார் தொண்டராக தன்னை திராவிடனாக அடையாளப்படுத்தி கொண்டவர் பாரதிதாசன். அவருக்கு புலமை இல்லைங்கிறானா? பெரும் பாவலர்லாம் வந்து இவர் தான், பாரதியார் தான்.
ம். இந்த உண்மை உனக்கு எனக்கு தெரிஞ்சுச்சு? நேற்று தான் தெரிஞ்சா?
இப்போ போய் கோபால்ஜியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
சரி, லட்சுமண ஐயர் செய்ததை விட பெரியார் அதிகமாக செய்து விட்டாரா?
ம்.
லட்சுமண ஐயர் அவர் ஊர்ல ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கார். அவரையும் தமிழ்நாடு முழுக்க இந்திய அரசியலுக்குள்ளேயே ஒரு பாயிண்டா இருக்கக்கூடிய பெரியாரை கூட வந்து லட்சுமண ஐயரை மாதிரி வருமா, தேன்நெல்லி சுவை தெரியுமா
ம். ம். கடமுதை ஐயர் மாதிரி தெரியும் வருமா அப்படிங்கிறானா?
தெரியுமா அப்படின்ட்டு இருக்கான். ஸோ இப்போ அப்போ அதை சொல்லி கொண்டு வரும்போது ஒன்று சொல்கிறான் ஒரு ரைமிங்கில், அதாவது பாரதி ஒரு பாப்பான் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
பாரதி ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
ம்.
சாதிகள் இல்லை எடி பாப்பா, அவன் பாப்பான், இவன் பாப்பான், இவன் சாதி பாப்பான், அவன் சாதியை பார்க்க மாட்டான், ஆனால் அவன் பாப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? பாரதி ஒரு பாப்பான். ஏன் பாப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பாப்பான்.
இது வெறுமனே பாரதிக்கு மட்டுமல்ல, பார்ப்பனர் என்கிற சாதிக்கு தமிழ் தேசிய குடிதேசிய இதுல வந்து அவங்க கொடுக்கக்கூடிய பிளாக்கணம்.
அதே பாரதியே வந்து பேராசைக்காரனடா பார்ப்பான்
பெரியதுரை எண்ணிலுடல் வேர்ப்பான் அப்படின்னு.
அப்படின்னு பாடியிருக்காரு.
அதாவது நம்ம ஆட்களுக்கே கூட காந்தியை பாரதியை என்னவாக பார்க்க வேண்டும்? ஒரு திராவிட இயக்க அரசியல் பார்வை கொண்டவர்களுக்கு, இளைஞர்களுக்கு பாரதியாரையும் காந்தியை எல்லாம் என்னவா பார்ப்பதா? அவர் ஒரு நேச சக்தியா பார்ப்பதா?
ம்.
அவர்களை பார்ப்பன பணியா முகவர்களாக பார்ப்பதாங்கிறதெல்லாம் ஒரு பெரிய குழப்பம் உண்டு. குறிப்பாக நம்ம வந்து இதில் பாரதியை மட்டுமே எடுத்துக்கொள்வோமே. சில நாட்களுக்கு முன்பு ஆளுநர் வந்து சுவாமி சகஜானந்தாவுக்கு ஒரு விழா எடுக்கிறேன்ட்டு போனார்.
ம்.
அதில் தான் பட்டியலினத்தோர் முதலமைச்சராக வேண்டும் என்றெல்லாம் பேசினார். வாஸ்தவமான பேச்சு. தாம் இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் இப்போது பாஜகவும் பாஜக கூட்டணிகளும் ஆட்சியில் இருக்கின்றன, அங்கெல்லாம் பட்டியலினத்தவரை முதலமைச்சர் ஆக்காமல் தடுப்பது எதுன்னு அவர் சொல்லணும்.
இது
குறைந்தபட்சம் மாநிலத்துக்கு ஆளுநரா இவர் இருக்கார்,
என்னடா ஆதவ அர்ஜுன் மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இவராவது இறங்கிட்டு ஒரு பட்டியலினத்தவரா ஆளுநரா நியமிங்க, நான் ரொம்ப வருஷம் இருந்துட்டேன், டேர்மே முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் நான் உட்காந்துருக்கிறது சரியில்லை, இனிமேலாவது பட்டியலினத்துக்கு கொடுங்கன்னு modi கிட்டே இவர் சொல்லணும்.
ம் ம் ம்
அதை விட்டுட்டு அடுத்து நீங்க கொடுங்க, யாராவது ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, யாராவது போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம் ம் ம். யாராவது சோடா வாங்கிட்டு வாங்க.
இந்த சகஜானந்தா யாருன்னு இப்ப நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏன் பாஜகவுக்கு ஆளுநருக்கெல்லாம் சகஜானந்தா ஓப்பானவராக இருக்கிறார் அப்படின்னா, இந்த காலகட்டத்துக்கு போயிட்டீங்கன்னா 1900களின் தொடக்கத்துல ஆக்டிவாக இருந்தவர்களில் பாரதியாரை, சகஜானந்தரை, இவர்களுக்கெல்லாம் மூத்தவராக இருந்தாலும் ரொம்ப ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டிருந்த இன்னொரு புள்ளி வந்து அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதரும் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர். சகஜானந்தாவும் அவருடைய இயற்பெயர் முனுசாமி, அவரும் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர். அவர் அப்போ வந்து நந்தனார் பெயரில் பாடசாலைகள் அமைத்து பட்டியலினத்தவர்களுக்கு கல்வி
மாலை நேர கல்வியில் வசதி பண்ணி இருந்தார்.
செய்து கொண்டிருந்தார். அதற்காக தான் இப்போ வந்து நாமம் போட்ட புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வந்து இப்போ இந்த படம் வந்துச்சுல, தங்கலான்ல வருது பார்த்தீங்களா, கோலார் தங்க வயல்ல போன அந்த பறையர்களிடம் பசுபதினு ஒரு கேரக்டர் நாமம் போட்டுக்கிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த தொடர்புகள் கொண்டவர். அந்த ரெஃபரன்ஸை தான் வந்து இப்போ பாரஞ்சித் வைத்திருக்கணும் சகஜானந்தாவுடைய ரெஃபரன்ஸாக. அப்போ பறையர்களுக்குள் அந்த சமூகத்துக்குள் வைணவர்களாக மாறுவது, அதன் மூலம் சாதி இழிவை நீக்குவதுங்கிற ஒரு போக்கு அப்ப இருந்தது. அது இவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. அது இந்து சட்டகத்துக்குள்ள வந்துருது இல்ல, அதனாலதான் பாரதியாரும் அன்றைக்கு கொண்டாடி இருக்கிறார் சகஜானந்தாவை.
ம்.
பாரதியுடைய சமூக சீர்திருத்த பார்வைங்கிறது ரொம்ப எளிமையானது. இந்து ஓர்மை என்ற ஒன்றே தேவைப்படாத சனாதனம் சட்டமாக இருக்கக்கூடிய காலத்தில் யாருமே வந்து பார்ப்பன அதிகாரத்தை எதிர்க்க துணிந்ததே கிடையாது. மன்னர்கள் காலத்தில் ஆட்சி அதிகாரத்தை பார்ப்பனர்கள் நடத்தி வந்தார்கள். பார்ப்பனர்கள் சொல்வதற்கு மீறி அந்த நாட்டில் எதுவும் நடக்கப் போவதில்லை. அப்படி ஒரு காலகட்டத்தில் இந்துக்களாக இணைவோம், தலித்துகளுக்கு உரிமையை கொடுப்போம், சூத்திரர்களுக்கு உரிமையை கொடுப்போம்லாம் எவனுமே பேசியது கிடையாது. பேசிய வந்து அந்த மதத்தின் சட்டகத்தை விட்டு வெளியே போய் புத்தர் மாதிரி எதிர்ப்பாக ஒன்று புது மதத்தை கட்டமைத்தாங்களே தவிர உள்ளுக்குள் இருந்துட்டு ரிஃபார்மேஷன் யாருமே பேசியது கிடையாது.
ஆரம்பிக்கணும் பண்ணலை. ம்.
பிரிட்டிஷ் ஆட்சியில் தான் பார்ப்பன அதிகாரத்தை சூத்திரர்கள் பஞ்சமர்கள் எதிர்க்கின்றனர். நீதி கட்சி வருகின்றது, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன் போன்றவர்கள் வருகிறார்கள். இவர்கள் இந்து மதத்துக்குள்ளிருந்தே அந்த பார்ப்பனர்களுடைய அதிகாரத்தை எதிர்க்கின்றனர், கேள்வி எழுப்புகின்றனர். இந்த இடத்துல தான் பாரதி போன்றவர்கள், இந்த சுதேசி கனவோடு இருப்பவர்கள்லாம் இந்து ஓர்மை அவசியம், இத்தனை வருஷம் எப்படியோ, இத்தனை காலம் எப்படியோ, இப்ப வந்து சூத்திரர்களுக்கு பஞ்சமர்களுக்கு நாம் கொஞ்சம் நெகிழ்ந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு பேச தொடங்க.
ம்.
இவ்வளவுதான் அவருடைய அரசியல். அதாவது ஈனப்பறையர்களேனும் அவர் எம்முடன் இங்கு வாழ்ந்திருப்பவர் என்றோ அப்படிங்கிறது அவருடைய ஜெய ஜெய பாரதம்னு நினைக்கிறேன் அந்த பாடல்.
ம்.
சீனத்தராகி விடுவாரோ பிற தேசத்தர் போல் பல தீங்கிழைப்பாரோ. அதாவது ஈனப்பறையர்கள்னு அவர் பறையர்களை குறிப்பிடுகிறார். அப்படியே இருந்தாலும், அதாவது சமூகத்தில் பறையர்களுக்கு இருக்கக்கூடிய நிலையை உறுதி செய்துட்டு அடுத்த வரியில அப்படியே இருந்தாலும் அவர்கள் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தானே, சீனாக்காரன் ஆயிடுவானா?
ம்.
அதுக்கு அடுத்த வரியில 1000 உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீர். இங்க 1000 பிரச்சனை இருக்கும்டா, நீ மிலேச்சன் வெள்ளக்காரன், நீ வந்து நடுவுல என்ன பஞ்சாயத்து பண்ணுவது?
ம். ம். ம்.
எங்கள் சாதிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உள்ளிருந்து செய்யக்கூடிய ரிஃபர்மேஷனில் நாங்க பார்த்துப்போம், நீ அதுல வந்து, ஏன்னா அவன் அதிகாரத்தில் இருக்கான், ரெண்டாவது கோர்ட்டுக்கு போனா அவன் சொல்றதான் நிற்கும், அந்த பஞ்சாயத்து செய்யக்கூடிய உரிமை உனக்கு கிடையாது.
ம். ம்.
பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய துணை கொண்டு எங்களை எதிர்ப்போரை, குறிப்பாக அயோத்திதாசர் பண்டிதர் போன்ற ஆட்களை கண்டால் பாரதி உள்ளிட்ட அன்றைய இது போன்ற முற்போக்கு பிராமணர்கள் சொல்லப்படுபவர்களுக்கு ஒரு பதட்டம் இருந்தது. காங்கிரஸுக்குள்ளும் சரி, சுதேசி இயக்கத்தாருக்கு அந்த ஒரு பதட்டம் இருந்தது. காந்தி அம்பேத்கரிடம் பதட்டப்படக்கூடிய இடமும் இந்த மாதிரியான ஒரு புள்ளி தான்.
புள்ளி தான்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை சமூகத்தில் இதுதான் சூத்திரர்களுடைய பஞ்சமர்களுடைய நிலை என்பதை திரும்ப திரும்ப கூறுதல் அப்படிங்கிற ஒரு செய்முறை இருக்குல்ல, அது சுமத்தப்பட்ட இழிவையோ பெருமையோ மீண்டும் மீண்டும் சொல்லுவதன் மூலமாக மக்களுடைய நினைவுகளில் அதை உறுதிப்படுத்தி நிலையாக்கி ஸ்திரப்படுத்தி உண்மை போல ஆக்குகிறார்கள் அப்படிங்கிறது அயோத்திதாச பண்டிதருடைய பார்வை.
இன்னைக்கு பெரியார் வந்து பழைய குடியரசு இதழில் இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது பெரியாரை ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றாங்க. ஒரு ஆதி திராவிட பள்ளிக்கு துவக்க விழாவுக்கும் காந்தி கிணறு அப்படின்னு சொல்லி பறையர்களுக்கு மட்டும் தனி கிணறு துவக்க விழா. அதுக்கு கிணறுக்கு பேர் காந்தி கிணறான். இவர் வழக்கம் போல் போய் திறப்பு விழாவுக்கு போயிட்டு ஏறி விடுறாரு. இதை வந்து நீங்கள் வந்து ஆதி திராவிடம்னு போடாதீங்க, காந்தி கிணறுன்னு போடாதீங்க, பறையர் கிணறுன்னே போடுங்க, இதுவே கேவலம். பொது கிணறு வேணும்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கிணறை வெட்டி உங்களை தனிப்பணிப்படுத்தி வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு இயக்கம் வச்சுருக்காங்க, இதுக்கு ஒரு ஆள் வந்து பேசிக்கிட்டு போகிறேன், அதுக்கு ஒரு காந்தின்னு நீ பேர் வச்சுருக்க கிணத்துக்கு, கேவலமாக இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு துப்பி விட்டு வந்திருக்காரு.
ஸோ தேசியவாதத்தை பிராமணர்கள் அதிகார தந்திரமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதற்கு மாற்றாக சாதி எதிர்ப்பு போன்றவற்றை உள்ளடக்கிய ஒரு சமூக விடுதலையை வலியுறுத்தக்கூடிய ஒரு கருத்தியல் களமாகத்தான் தன்னுடைய பத்திரிகை தமிழன் போன்றவற்றை வந்து உருவாக்கியிருந்தார் அயோத்திதாசர். இந்த ஆசார திருத்தங்கள் நிறைவேறும் வரைக்கும் ராஜதந்திரங்களுக்கு இந்த தேசத்தார் தகுதியுடையவர்களே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர், அது அயோத்திதாச பண்டிதராகட்டும், அதற்கு பின்பு பெரியாராகட்டும், முதல்ல உள்ள இருக்கிற மொள்ளையெல்லாம் இது பண்ணாம நீங்க வந்து வெளி பாலிடிக்ஸை வெள்ளைக்காரங்க கூட சண்டை போடுறதையெல்லாம் செய்யாதீங்கடா அப்படின்னு சொல்லுபவர்கள் அயோக்கியர்கள் மூடர்கள் அப்படின்னு பாரதியார் வந்து 1906 ஜூலை இந்தியாவில் எழுதுறார்.
ம். ம். அப்போ யார் சொல்கிறா?
பாரதி உள் சீர்திருத்தத்தை முதன்மையாக கருதவில்லை. முதல்ல அவனை விரட்டிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்குவோங்கிறது தான் அவருடைய ரிஃபார்மேஷன், அவருடைய சமூக அக்கறையின் மேல இருக்கக்கூடிய பார்வை.
ம்
இவ்வளவுதான் அவரை பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னவா இருந்தாலும் அதை சுதேசவாதிகளே செய்ய வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து சாதிய வேறுபாடுகள் வந்து தூண்டப்படுகின்றன, பயன்படுத்தப்படுகின்றன. நீங்க வந்து இப்படி இருந்தீங்கன்னா உயர் சாதியை சேர்ந்தவர்கள் சூத்திரர்களை பஞ்சமர்களை ஒடுக்குனீங்கன்னா அப்புறம் அவன் பயன்படுத்திக்காம என்ன பண்ணுவான்?
ம்
நாம கொஞ்சம் நெகிழ்ந்து கொடுப்போம், அப்புறம் அவன் அங்க போக மாட்டான்ல.
ம்
அவருடைய பாடல்கள்லையும் அவர் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகள்லையும் தொனிக்கக்கூடிய ஐடியா வந்து இவ்வளவுதான். சாதியால தாழ்த்தப்பட்டவர்களை அரவணைக்க கோருகிற பாரதியுடைய அந்த பார்வையில் இருக்கக்கூடிய அடிப்படை சிக்கல் என்னன்னா, கீழிருப்போரை அரவணைக்கும் மேலிருப்போரின் போக்கு. அது வந்து மனமுவந்து நான் தரக்கூடிய கருணையாக தான் இருக்கணும். நீங்க வந்து உரிமை போராட்டம் நடத்தி சண்டை போட்டு உன்னை வாங்குறது அப்படிங்கிறது அவருக்கு பதட்டமாகும். நீ கேளுங்க, அவங்க கேட்குறாங்க, நான் தான் கொடுக்க சொல்றேன்ல, இப்படி இதை டீல் பண்ணுவோம். அது என்ன போராட்டம் பண்றது, எங்களை எதிர்க்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமாகவே இந்த விஷயங்கள்ல பாரதியுடைய பார்வை. ஸ்பர்டாங் சாலை உரை இருக்கு இல்லையா, 1917 TM நாயருடைய இந்த நுங்கம்பாக்கம் ஸ்பர்டாங் சாலை உரையில பிராமண இளைஞர்கள் அப்போது தாக்கப்பட்டதை கண்டித்து பாரதி எழுதுகிறார். தாக்கியவர்களை சொல்றார், இந்து தர்மத்தின் பகிரங்க விரோதிகள் இவர்கள், இந்து தர்மத்தின் மகத்துவத்தை அறியாதவர்கள்.
ம்
அவர் காலகாலமாக ஒவ்வொரு 1906 இருக்கிற நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி இறுகி 1917ங்கிற போது இவர்களை வந்து இந்து தர்மத்தின் பகிரங்க விரோதிகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார்.
அவருக்கு அந்த பயம் வந்துருச்சு. 12க்கு.
பறையர்களை நாம் கவனித்தால் அவர்கள் ஏன் பிறரால் பயன்படுத்த போகிறார்கள்?
ம்
பறையர்களுக்கு நியாயம் செலுத்த வேண்டியது நம்மளுடைய முதற்கடமை, அவர்களுக்கு முதலாவதாக வேண்டியது சோறு.
ம்
இது மாதிரியான ஒரு இடத்துக்கு நான் கொடுக்கணும், மேலிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு கருணையாக சமூக விடுதலையை, சூத்திரர்கள் பஞ்சமர்களுக்கான உரிமைகளை அவர் பார்க்கிறார்.
ம்
அதுல வந்து நம்ம ஒன்றும் பெருசா தப்பு சொல்ல முடியாது. அவர் ஒரு பிறப்பால் பார்ப்பனர், அதனுடைய பிரிவிலேஜ் எல்லாம் அனுபவிச்சுட்டு வர்றார். அவருக்கு இந்த எண்ணமெல்லாம் ஏன் வருதுன்னா, அக்ரகாரத்தில் இருக்கக்கூடிய வைதீக பார்ப்பனர்கள் இவரை வந்து தங்களுடன் ஒருவராக கருதுவதில்லை, கழுதை தூக்கிட்டு சுத்துற பைத்தியக்காரனாக கருதுகிறார்கள் என்பதால அவர் வேறு வழியே இல்லாமல் சமூகத்துடைய எல்லா பகுதிகளிலையும் போய் உறவாட வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறார். அதன் மூலமாக இந்த நெகிழ்த்தன்மை அவருக்கு வருது அப்படின்னு இதை பார்க்கலாம். அப்போதுதான் இந்த சகஜானந்தர் பத்தின இது வருது. சகஜானந்தர் என்ற சன்னியாசி பறையர்களுக்காக பள்ளி தொடங்கியதை குறிப்பிட்டு பாராட்டி இவரை போன்றவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு இந்து மத அபிமானிகளை கூப்பிடுகிறார்.
ம்
அதாவது சகஜானந்தனின் நிலைப்பாடு பாரதி போன்றவர்களுக்கு உகந்ததா இருக்கு. ஏன்னா இவருடைய பணிகள் இவர்கள் விரும்புகிற இந்து மத சட்டகத்துக்குள் இருக்கின்றது.
அதாவது வர்ணாசிரம தர்மத்துக்குள்ளே இருக்குது.
எனவே இவரை
இவங்க வர்ணாசிரமம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்குள்ளே தான் அவர் சரியானது உள்ளே வராரு.
ஸோ சகஜானந்தரை இவர் மென்ஷன் பண்ணுவதற்கும் அயோத்திதாசர் போன்றவர்களை கண்டுகொள்ளாமல் விடுவதற்கும் புறந்தள்ளுவதற்குமான நோக்கம் வந்து இவ்வளவுதான். இப்படியான பாரதியாரை கொண்டு வந்து பாரதியார் எல்லாவரையும் சமமாக பார்ப்பார், அதனால்தான் பார்ப்பான்னு ஒட்டுமொத்த பார்ப்பனர்களையும் அந்த சொல்லுக்கே, இந்த சாதியோட சொல்லுக்கே அரசியல் ரீதியாக அந்த சொல் எதற்காக பயன்படுத்துகிறதோ அதற்கு நேர் எதிர் திசை.
ம்.
இதுவரைக்கும் இதெல்லாம் நேரில் வெளிப்படையாக சோவே கூட பேசுனதா எனக்கு தெரியல, இல்லையா?
அதான் இல்லை, எப்பயுமே வந்து இந்த கூலிகள் தான் வந்து ஓவராக ரொம்ப கூவாங்க.
பர்ஃபார்மன்ஸ் ஓவரா போடுறது,
அதான் நம்ம ஒருத்தர் வந்து பிராமணன் அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம்னா, சொன்னாலே தலையில் பிறந்தவன் அர்த்தமாகுது. பாப்பாங்கிறதா ஒரு பார்ப்பனருங்கிற சொல்கிறதா வந்து சரியான சொல்லா இருக்குங்கிறது தான் திராவிட இயக்கத்தினுடைய பார்வை. ஏன்னா நீ அவன் சொல்கிறான் தலையில் பிறந்தவன், அதுவே நம்மளும் சொல்லக்கூடாதுங்கிறது தான் வந்து பிராமணனுங்கிற வார்த்தையை விட்டுட்டு இங்கே வந்து பார்ப்பனன்னு சொல்கிறக்கூடிய சொல்லுங்கிறது ஒரு அரசியல் சொல்லு. இவன் வந்து அதை எடுத்து அப்படின்னா இவனை எதை கொண்டு அடிப்பான் அப்புறம்?
மேல இருந்து பார்ப்பான் இன்னும் ஒரு நாள் அப்படிதான் இருக்கு.
ஆமாம்,
ஸோ இதுல அயோத்திதாசருடைய அணுகுமுறைகளும் வேறு விதத்தில் விமர்சன பார்வைகளுக்கு உள்ளாகக்கூடிய ஒன்று தான். அதாவது அவர் வந்து வேச பிராமணர்கள்னு சொல்லிட்டு தங்களை வந்து யதார்த்த பிராமணர்கள்னு தங்களுடைய சமூகத்தை சாதியை குறிப்பிடக்கூடிய ஒரு, அதாவது சக்கரத்தை வந்து அப்படியே தலைகீழா சுழற்றி, ஆமா நாங்க மேல இருப்போம்.
எதிர் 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 கலாச்சார.
அப்ப பிரம்மனுடைய கதையவே, பிரம்மனின் காதில கழுத்துல பிறக்கிற கதையவே புத்தரின் தலையில் தோளில் கழுத்தில்லாம் அவரு அதே கதையை வேறு மாதிரியா சொல்லுகிறாருங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்திருக்கு. புத்தரின் தலையிலிருந்து தான் கங்கை வந்துச்சு, இது மாதிரி பல்வேறு ஜோதிட கதைகள்லாம் அவர்கிட்டையும் இருக்கும்.
ம்
இன்னொன்று, அயோத்திதாசர் தன்னுடைய இயல்பாகவே அறிவில்லாமல் தாழ்ந்து இருக்கக்கூடிய சில வகுப்பார் உண்டு, சாதி தலைவர்களுடைய விரோதத்தால் தாழ்த்தப்பட்டவர்களும் உண்டு அப்படின்லாம் வந்து வேறு பல சாதிகளை, தலித்துகளிலே ஒடுக்கப்பட்ட சாதிகளிலேயே பல்வேறு பேரை
ம் ம் இந்த வர்ணாசிரம கொடுமைகளை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ரோலும் ப்ளே பண்ணியிருப்பார்.
ரோலும் இருக்கும். இதெல்லாம் உண்டு. இதுல இந்த ஒட்டுமொத்தமா இதை நீங்க பாத்தீங்கன்னா, போன நூற்றாண்டில் வாழ்ந்த பெரிய தலைவர்களை கண்டெக்ஸ்டே புரியாத ஒரு தலைமுறைக்கு என்ன நாளில் என்ன காரணத்துக்காக எந்த தலைப்பில் இந்த விவகாரத்தை எல்லாம் பேசினார்கள்னே தெரியாம இடையில் இருக்கக்கூடிய ஒரு பத்தியவோ ஒரு கட்டுரையோ எடுத்து போட்டு விவாதிப்பது என்கிற இந்த சீமானுடைய அரசியலை கடந்த காலங்களில் இதே நாக்பூர் கும்பலுடைய அடிமைகளான பல்வேறு ஆட்கள் பேசி வந்திருக்கிறார். இவன் 30 லட்சம் வாக்கு வாங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியும் வைத்துக்கொண்டு பேசுகிறான் என்பதால் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விவாத பொருளாக மாறுகிறது. இது அயோத்திதாச பண்டிதராகட்டும், ஏன் ஈவன் அம்பேத்கரையே எடுத்து ஒரு பேராவை நீங்க எடுத்துட்டு வந்து, அதாவது இந்திய தேசத்துடைய இராணுவத்தில் சிறுபான்மையினருடைய ரோல் என்ன அப்படிங்கிறத பத்தின அம்பேத்கருடைய கருத்துக்களை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு ஒரு பேராவை போட்டீங்கன்னா வைங்க, அது ஆபத்து. ஏன்னா பெரியாரை இன்னைக்கு இப்படி டீகோட் செய்யறேன்னு கிளம்புறவன் அடுத்து வரக்கூடிய இடம் அம்பேத்கரா தான் இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இவர்களுக்கு மிக பிரச்சனைக்குரிய ஆட்கள்.
நபர்கள்.
அவர்களை கேன்சல் பண்ணுவது, பொது சமூகத்தில் அவர்கள் மீது எரிச்சலை கிளப்புவது. இவங்க இப்படிலாம் பேசியிருக்காங்க பாரு, இஸ்லாமியருக்கு எதிராக அம்பேத்கர் பேசியிருக்கார் பாரு, இந்துக்களுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்கார் பாரு, கிறிஸ்டியனுக்கு
இந்தியா முழுவதும் பொதுமொழி வேணும் அப்படின்னு இந்திக்கு ஆதரவாக பேசியிருக்காரு பாரு
அப்படின்லாம் சொல்லுவது என்பது இவங்க அடுத்து அங்கதான் வருவாங்க. அம்பேத்கருடைய பௌத்த கருத்துக்கள் வந்து இன்னைக்கு நீங்க மீள்வாசிப்புக்கு உட்படுத்துறேன்னு கிளம்புறீங்கன்னா பல்வேறு பிரச்சனைக்குரிய ஏரியாக்கள்லாம் இருக்கும். ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா பெரியாரை விட அம்பேத்கரை விட முற்போக்கான கட்சிகள் அதிகாரத்துல இருக்கும்போது, சமூகமே அவர்கள் இருந்த காலத்தை விட மிக முற்போக்கான இடத்துக்கு நகர்ந்து வந்த பிறகு, போன நூற்றாண்டில் பெரியாரும் அம்பேத்கரும் அயோத்திதாசரும் இருந்தார்கள், இவர்கள்லாம் இன்னதெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு அவர்களை மீள்வாசிப்புக்கு உட்படுத்துவதுங்கிறது வேறு. ஆனா 1920ல இருந்ததை விட பின்னாடி இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு அரசாங்கம் இங்கு அமைந்து பாஜக modi ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது, நீங்க போன நூற்றாண்டில் இவர்களை விட முற்போக்காக சிந்தித்த பெருந்தலைவர்களை கொண்டு வந்து அவர்களை டீகோட் பண்றேன், அவங்க ஆயிரக்கணக்கான பக்கங்கள் எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், அவருடைய சிந்தனையிலிருந்து ஒரு பேராவை எடுத்துக்கொண்டு வந்து டீகோட் பண்றேன்னு சொல்லுவதற்கு பார்த்தீங்களா, அது யாருடைய குரல்?
ம் ம் முழு சங்கியாக மாறிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே வந்து அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வேஷம் போட்டான். இப்போ இருக்கிறதுலே ரொம்ப கீழ்மையான ஒரு வேஷத்தில் வந்து வெளிப்பட்டான், அவ்வளோதான்.
திமுக போன்ற கட்சிகள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் பாஜகவையும் இந்துத்துவாவையும் சனாதன மதத்தையும் எதிர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களாக இருக்கக்கூடிய போன நூற்றாண்டுடைய பெரிய தலைவர்களை இன்னைக்கு நான் டீகோட் பண்றேன், மீள்வாசிப்புக்கு உட்படுத்துறேன்னு சொல்லி ஒருத்தன் பேசி அடிக்கிறான் அப்படின்னா அது சங்கி அஜெண்டா.
ம்
அவன் பலகாலமா செஞ்சுட்டு வந்ததுதான், அதுக்கு பெரிய மதிப்பு இல்லை.
அவன் வந்து இந்த சிவப்பு கொடியை காவி கொடியாக மாற்றிட்டு தெருவில் வந்து சுத்த போகிற நாட்கள் வந்து வெகு தூரத்தில் இல்லை.
எல்லாம் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் வந்து அவன் பேசுவான், நாம் அதுக்கு பதில் எடுத்து சொல்லுவோம். இன்றைய தலைமுறைக்கு போன நூற்றாண்டில் நடந்த விஷயங்களுடைய நியாயங்கள் எடுத்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு அமையும். இப்படித்தான் இதை டீல் பண்ண முடியும். அவன் வீட்டை முற்றுகையிட்டு அந்த அதெல்லாம் அது கல் எடுத்து அடிக்கிறதோ அது வந்து வேலைக்காகாது.
ஆமாம், கருது.
ரெண்டாவது, முட்டாள்களுடைய ஆயுதம் தான் வன்முறை. ஏன்னா அவனுங்களுக்கு அதுதான் ரொம்ப ஈஸி.
ம்
பேசி தர்க்கபூர்வமாக விவாதிப்பதற்கு அவனுங்களால முடியாது. நீங்க ஒரு முட்டாள் கூட்டத்தை வன்முறையால் எதிர்கொண்டு அவனுங்களை அடிக்கலான்னு போனீங்கன்னா வைங்க, உங்களை விட அவன் அதை சிறப்பாக பண்ணுவான்.
ம் ம் ம்
ஏன்னா நீங்க அவன் அளவுக்கு முட்டாள் கிடையாது. உங்களுக்கு கொஞ்சமாவது படிப்பறிவு புத்திசாலித்தனமும் இருக்கு. இதோட போயிட்டு நீங்க அவன்கிட்ட போனீங்கன்னா அடி வாங்கிட்டு தான் வரணும். அப்போ அது வேலை அல்ல, நம்ம பேசி தான் அதை விளக்கணும். அது முடிஞ்சா பண்ணட்டும், இல்லாட்டி முட்டாள்களா பெரும்பான்மையினர்கள் முட்டாள்களா இருந்தால் தலைவிதியன்ட்டு போக வேண்டியது. அதுக்கு மேல அதில் பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
அவ்வளோதான்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னொரு இடத்துக்கு வரான். வடக்கு தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, வட இந்தியர்கள் இங்கு வந்து எல்லா பக்கமும் நிறைஞ்சிட்டாங்க.
ம்
இதை நான் நிறுத்திடுவேன் ஈஸியா.
ம்
ஒரு 1000 வடக்கணுங்களை பிடிப்பேன்.
ம்
அபின் கேஸு, கஞ்சா கேஸு, கற்பழிப்பு கேஸு, கையை பிடிச்சி இழுத்த கேஸு போட்டு ஒரு 1000 பேர்த்த சோறு தண்ணி இல்லாமல் சிறையில் வச்சிருவேன். அதுக்கப்புறம் அவனே கும்பிடு போட்டுட்டு ஜல்லோ ஜல்லோன்னு ட்ரெயின் ஏறி போயிடுவான் அப்படின்னு seeman ஒரு தேர்தல் பிரச்சார மேடையில்
ம்
என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பார் நீ என்ன நடக்குதுன்னு.
தெரிச்சு ஓடுவான். ஹிந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி ஜலோ ஜலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான். கஞ்சா வச்சிருந்தான் போடுறா, அவின் வச்சிருந்தான் போடுறா, பொண்ணை கைப்பிடிச்சு வச்சிருந்தான் கற்பழிப்பு போடுறா, அங்க ஒரு பாலியல் தொல்லை போடுறா. ஒரு 1000 பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க.
ஈரோடு திருப்பூரில் வடக்கையில் வச்சு தான் வண்டி ஓடுது. அங்கே போய் போய் பேசுகிறேன்.
இல்ல என்னன்னா, நீங்க உண்மையிலேயே இவர்கள் அந்த எல்லா தமிழ்நாடு முழுக்க கட்டிட வேலையாகட்டும், தங்களால் செய்ய முடியாத தங்கள் ஊரில் தமிழர்கள் அந்த வேலைக்கு வராத இடங்கள் எல்லாம் அவங்கள வைத்து தான் நிரப்புறாங்க. நீங்க எந்த சலூன்ல போனீங்கன்னாலும் வடக்கு நண்பர் தான் இருக்காரு.
கொடைக்கானலில் இல்லை அதான் கொடைக்கானலில் அந்த குளிரில் பார்த்தீங்கன்னா கட்டட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கொடைக்கானலில் வந்து கட்டட வேலை பார்க்குற அளவுக்கு இருக்காங்க.
ஆனா நிதர்சனம் இதுவா இருந்தாலும் நீங்க ஒரு அரசியல் களத்துல இவர்கள் மீது வெறுப்பை வளர்க்கும் விதமா பேசுனீங்கன்னா, தானே ஒரு தொழில் நிறுவனம் நடத்தி தானே ஒரு சலூன் கடை வச்சிருக்கேன்னு வைங்க, நானே 10 வடக்கங்களை வச்சுதான் அந்த நிறுவனத்தை நடத்திட்டு வரேன்னு வைங்க.
ம்
ஆனா நான் இவன் seeman பேசும்போதை கேட்கும்போது எனக்கு மண்டையில மசாலா இல்லைன்னா கரெக்டா சொல்றான்யா, வடக்கனுங்கெல்லாம் விரட்டுனா எப்படிடா நீ தொழில் பண்ணுவேங்கிற புத்தி வந்து நமக்கு வராது.
ம் ம் ஆமாம், நீ கொடுக்குற ஈனா கூலிக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் வேலைக்கு வரமாட்டான், அவன் தான் கிடைப்பான்.
அப்போ இதை தான் அவன் பயன்படுத்தி கொள்கிறான். இதன் மூலமா இன்னொரு பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, உண்மையிலேயே குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் எல்லா இதுலையும் இருப்பாங்க. அதுவும் ஊரை விட்டு ஊர் வந்தவர்களுக்கு அதற்கான தைரியம் கூட அதிகமாக வரும். ஆனால் சந்தேகத்தின் அடிப்படையிலேயே அடிச்சு கொள்றது இந்த மாதிரி வேலைகள்லாம் அதிகமாக நடக்கும்.
ம்
ரெண்டாவது, இவன் பேசக்கூடிய இதே வாதத்தை வேறு ஏதாவது கட்சியில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய யாராவது இங்கு பேசுனா இந்நேரம் பாஜக என்ன பண்ணியிருக்கும்?
ம் ம்
வட இந்திய நியூஸ் சேனல்கள் அத்தனையும் இதை தலைப்புச் செய்தியா மாத்திருக்குமா மாத்திருக்காதா?
ஆமாம்.
கிட்டத்தட்ட
இல்லைங்க, ஒரு நம்ம வடக்குலேருந்து இங்கே வேலை தேடி வராங்கன்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி பேசுனதை எவ்வளோ பெரிய செய்தியாக்குனாங்க. வேலை தேடி வராங்க, இங்கே தான் வராங்க, தமிழ்நாட்டுக்கு தான் வராங்கங்கிற ஒரு செய்தி. அதுவும் கூட வந்து முழுமையான இப்போ ஒரு இது கிடையாது. அதிகம் பேர் போகக்கூடிய மாநிலமாக மகாராஷ்டிரா இருக்குது, அதிகம் பேர் போகக்கூடிய மாநிலமாக கர்நாடகா இருக்குது. கேரளாவுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்து வட மாநில தொழிலாளர்கள் அதிகம், கேரளாவை விட குறைவு தமிழ்நாட்டில். இதுதான் உண்மை நிலவரம் இப்போ. அது இது இந்த இப்படி இருக்கும்போது இவங்களுடைய பேசு இது ஒரு இப்படி ஒருத்தர் வந்து வெளிப்படையாக பேசி நான் அவங்களை பூரா விரட்டி விட்டுருவேன், கஞ்சா கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி பேசுனா அது வட இந்திய ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக வருமா வராதா?
இவன் பேசும்போது பாஜக அமைதியாக இருக்கிறது, வட இந்திய ஊடகங்கள் இதை வந்து கமுக்கமா இருக்குன்னா இப்ப இவன் யாரால் இயக்கப்படுகிறான் ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் ம்
இவன் வந்து இன்னைக்கு நேத்து இல்லைங்க, இந்த மாதிரியான வேலைகளை செய்வதை அவன் ஆரம்ப காலத்திலிருந்தே பண்ண தொடங்கிட்டான். அவன் சிங்களர்களை எப்படி எங்களை அக்கா தங்கச்சியை மார்வறுப்பாயோ அதே மாதிரி சிங்களச்சிகளை பிடித்து மார்வறுப்பேன், நடுரோட்டில் கற்பழிப்பேன் இவன் வந்து மேடை ஏறி பேசினான்.
ம்
அந்த மேடையில் உட்கார்ந்து அதை கேட்டு ரசித்து கொண்டு அரசியல் தானே பேசுறீங்க, முற்போக்கு அரசியல் பேசுறேன்னு அந்த மேடையில் இருக்கவங்களாம் அவனை செருப்பை கழட்டி அன்னைக்கு அடிச்சிருந்தா இவனுடைய வக்கு வகை என்ன, இவன் புத்தி போகக்கூடிய பாதை என்ன?
ம் ம்
ஏன்னா இவனுடைய பேச்சு எதுவுமே நல்ல அப்பனாத்தாக்கு பிறந்தான்னு இல்லாம முடியவே முடியாதுங்க. இவன் நாம் தமிழர் கட்சிங்கிறத மாத்திட்டு நல்ல அப்பனாத்தாளுக்கு பிறக்காத கட்சின்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா எவன் ஒருத்தனுக்கு அந்த பிறப்பின் மேலேயே பெரிய சந்தேகம் இருக்குதோ அதைவே தான் திரும்ப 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 சொல்லிட்டு இருப்பான். சரி, நல்ல அப்பனாத்தாளுக்கு பிறந்தா டெபாசிட் வாங்கி காட்டுறான்னு திருப்பி ஒரு பெரிய கட்சியிலிருந்து சொல்லிட்டாங்கன்னா வைங்க, தேர்தல் ரிசல்ட் வரும், உங்க அப்பனாத்தா வந்து நல்ல அப்பனாத்தா இல்லைன்னு ஆயிருமா, நீ வந்து வேற எதுக்கோ பிறந்தேன்னு ஆயிருமா?
ஆமாம். ம். ம். ம்.
இது ஒரு பேச்சுன்னு இவன் பேசிட்டு இருக்கான். இவனை வளர்த்து விட்டவர்கள் தான் தங்களை பார்த்தே காரி துப்பிக் கொள்ள வேண்டும்.
ஆமாம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.